குரலற்றவர்களின் குரலமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகனின் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்றது.
வருகின்ற இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் சிறையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளின் நினைவேந்தலை முன்னிட்டும் அவர்களுக்கான மிஞ்சிய தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி நூதன போராட்டங்களை முன்னெடுக்க ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த போராட்டத்துக்கான செலவினங்களை எங்களுடைய மக்களிடத்திலிருந்து நாங்கள் சேகரிப்பதற்கு முன் வந்திருக்கிறோம். இந்த கனதியான போராட்டத்துக்கு உங்களுடைய அனைவருடைய கனதியான ஒத்துழைப்புகளை வேண்டிக் கொண்டு விழு விடுதலைக்கான திறவுகோள்களை கனதியாக்குவோம் வாரீர். கருப்பு ஜூலை இருபத்தி அஞ்சாம் நாள் குரலற்றோரின் குரல் அமைப்பால் யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்கா பொது நினைவேந்தல் நினைவேந்தலும் விடுதலைக்கான போராட்டமும் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் திகதிகளில் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் இலங்கையின் கொடூர சிறைச்சாலைகளுக்குள் நயவஞ்சகமாக படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுக்கான நீதி நியாயத்தை கோருகின்ற பொது நினைவேந்தலும் முப்பது ஆண்டுகள் கடந்தும் விடுதலையின்றி சிதை சிறைகளுக்குள் வாடிக்கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்திய நூதன கவனஈர்ப்பு போராட்டமும் குடிமக்களது ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட உள்ளது. இவ்வாறான அறப்பணிகளை தொடர்ந்தேர்ச்சியாக மேற்கொள்ளும் பட்சத்திலேயே சமூகத்தின் பெயரில் சிறைவாடும் எமது உறவுகளான தமிழ் அரசியல் கைதிகளுக்கு நீதி நியாயமும் விடுதலையும் கிடைக்கப்பெற்று கிடைக்கப்பெறும் எனும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. மனித நேயம் கொண்ட நல்லுள்ளங்கள் ஒருங்கிணைந்து முன்னெடுப்புகளை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையிலான உதவிகளை விடுதலைக்கான திறவுகோள்களை கனதியாக்குவோம் என்கின்ற உண்டியல் திட்டத்தின் ஊடாக மனமுவந்து நல்க வேண்டுமென அன்பு உரிமையோடு வேண்டி நிற்கின்றோம். இந்த பொதுவழி கவனீர்ப்பு போராட்டத்தில் இன மத மொழி கடந்து வயது பால் வேறுபாடின்றி கட்சி பேதங்களுக்கு அப்பால் ஒன்றிணைவோம். சமூக நீதி, சமூக நியாயத்துவம், விடுதலை பயணம் நோக்கிய செயற்பாடுகளை பலப்படுத்தி முன்னகர்வோம். நல்லெண்ணமும் கருணை உள்ளமும் கொண்ட அனைவரும் சிரமம் பாராது வந்து கலந்து கொள்வதன் மூலமே இலங்கை அரசுக்கும் சர்வதேசத்திற்கும் ஒரு திரட்சிமிகு அழுத்தத்தை கொடுத்து அன்புக்குரிய எமது சிறையுறவுகளை உயிர்ப்புடன் விடுவிக்க முடியும்.
அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுத்து உறவுகளை சிறை மீட்போம் வாரீர் என குரலற்றவர்களின் குரல் அமை அமைப்பாகிய நாம் எமது நக்க மக்களை நோக்கி உரிமையோடு அழைப்பு விடுக்கின்றோம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.